சக்தி, அங்க அவ்வளவு பெரிய பிரச்சனை போயின்னு இருக்குது, நீ கல்லை வச்சு என்னதான் பண்ணிட்டு இருக்க?
நீங்க சொன்ன பிரச்சனைய இந்த கல்லை வச்சுதான் விரட்ட போறேன்.
எப்படி?
எப்படியா? இந்த கல் இருக்கா? இந்த கல்லை கண்ணு கிட்ட வச்சு பாருங்க, உலகமே இந்த கல்லா தான் தெரியும். அதுவே இந்த கல்லை தூரமா வச்சு பாருங்க, இந்த உலகத்துல ஒரு சின்ன புள்ளியா தான் தெரியும். அதே மாதிரிதான் நம்ம பிரச்சனையும். கண்ணு கிட்ட வச்சு பாத்தீங்கன்னா, பக்கத்துல இருந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனையே பெருசா தான் தெரியும். அதையே தூரமா வச்சு பாருங்களேன், ஏதோ ஒரு தூசு மாதிரி தெரியும். புரியுதுங்களா? இப்போ ஓடி போச்சா பிரச்சனை?
எப்படி சக்தி?
அதெல்லாம் அப்படித்தான், புரிஞ்சுக்கோங்க, அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கோங்க. பாய். அழகா இல்ல?